வாங்க, இன்றைக்கி அஞ்சரை பெட்டியில் பொருள்லாம் எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். என்கிட்ட ரெண்டு அஞ்சரை பெட்டி இருக்குது. நான் வந்து ரெண்டு இது யூஸ் பண்ணுவேன். ஒன்றில் வந்து இந்த குழம்புக்கு தேவையானதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இதில் எது எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க போகிறது கடுகு எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எப்பயுமே தாளிக்கிற ஐட்டம் எல்லாம் ஒரு இதில் இருக்கணும். அஞ்சரை பெட்டினாலே மெயினாக இதாக இருக்கணும். கடுகு வச்சுக்கலாம், அப்புறம் கடலப்பருப்பு வச்சுக்கலாம், உளுத்தம்பருப்பு வச்சுக்கலாம், ஜீரகத்தை வச்சுக்கலாம், ஜீரகம் பக்கத்துலேயே மிளகு வச்சுக்கலாம், சோம்பு வச்சுக்கலாம், வெந்தயம் வச்சுக்கலாம். இதுதாங்க முக்கியமாக நம்ம குழம்புக்கு தாளிக்க எடுக்கிறது. எப்பயுமே அஞ்சரை பெட்டியை அஞ்சு ரூபா காசு வச்சு வைப்பேன் நான். காசு வச்சு தான் வைக்கணும் அஞ்சரை பெட்டியை, சும்மா வைக்கக்கூடாது. இப்போ ரெண்டாவதாக இருக்க அஞ்சரை பெட்டியில் இந்த பிரியாணிக்கு தேவையானது, கறி குழம்புக்கு, குருமாக்கெலாம் தேவையான ஸ்பைசஸ்லாம் வைப்போம். அதெல்லாம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு இந்த மாதிரி வைக்கும்போது எனக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி இலை வச்சுக்கலாம். பிரியாணி இலை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து ஜாதிபத்திரி வச்சுக்கலாம், கிராம்பு வச்சுக்கலாம், பட்டை எடுத்து வச்சுக்கலாம், மராத்தி மொக்கு வச்சுக்கலாம், அன்னாச்சி பூ வச்சுக்கலாம். அப்புறமா இன்னொரு கப்பில் வந்து ஏலக்காவும் கல்பாசி ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் தான் பிரியாணிக்கு, குருமாக்கு, இதுக்கெலாம் வந்து தாளி, கறி குழம்புக்கெலாம் தாளிக்க யூஸ் பண்ணுறது. அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டி நாங்கள் ரெண்டு அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணுறோம். அதில் இதிலலாம் தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.